ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல ஒரு தமிழ் மாநாடு நடக்குது ஜூன் மாசத்தில் பத்து நாட்கள் நடக்குது முதல் நாள் ராஜாஜி பேசுறாங்க ரெண்டாவது நாள் இன்னொருத்தர் பேசுறாரு மூணாவது நாள் இன்னொருத்தர் பேசுறாரு நான்காவது நாள் பி டி ராஜன் அவர்கள் பேச வேண்டும் மேடைக்கு போறார் ஆனால் அந்த அழைப்புதல்ல சம்பந்தமே இல்லாத பெயரே இல்லாத அண்ணாதுரை அவர்களை கூட கூட்டிட்டு போறாங்க மேடைக்கு அண்ணாதுரை அவர்களுக்கு மைக் கிடைக்குது பேசுவதற்கு முன்பு மணிமேகலை என்கின்ற குழந்தை

அஞ்சாவது நாள் வர்றார் மேடைக்கு ஒரு நாள் முன்னாடி வர்றார் பி ராஜன் அவர்கள் நீங்க பேசக்கூடாதுங்கிறார் இல்லை நான் பேசுவேன் மேடை நாகரீகத்தை இன்னைக்கு நான் முறியடிக்க போறேன் மேடைக்கு ஏறிய அஞ்சாவது நாள்ல முத்துராமலிங்க தேவரையா சொல்றாரு சிவபுராணம் ஏற்றப்பட்ட மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வளாகத்துல யாரு இங்க வந்து உமையவலை பற்றி தப்பாக பேசியது எல்லாரும் பம்புறாங்க யாருமே பேசல பி ராஜன் அவர்களுடைய வாயிலிருந்து வார்த்தை வரல அண்ணாதுரை அவர்களை மதுரைக்குள்ள ஒழிச்சு வச்சிருக்காங்க வெளியே போக முடியல முத்துராமலிங்க தேவரையா உக்கரமா இருக்கான் முத்துராமலிங்க தேவரையா சொல்றாரு இன்னொரு முறை நான் கடவுளை நம்ப மாட்டேன் கடவுள் இல்லை என்று சொல்பவன் கடவுளை நம்புறவங்களை பற்றி பேசினாங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இதுவரைக்கும் பாலியல் அபிஷேகம் நடந்திருக்கிறது இன்னொரு முறை தமிழகத்தில் கடவுளை நம்பாதவர்கள் கடவுளை நம்பக்கூடியவர்களை பற்றி தவறாக பேசினால் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று சொல்லிய பிறகு மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி வந்த கும்பல் ராஜன் அவர்கள் அண்ணாதுரை அவர்கள் மன்னிப்பு கேட்டுவிட்டு அந்த கோயில் இருந்து வந்தைக்கு முத்துராமலிங்க தேவரையாவை போன்ற தலைவர்கள் தமிழகத்தில் இல்லை என்கின்ற பயமா இல்லை ஆணவமா என்ன வேணாலும் பேச முடியும் என்கின்ற தைரியமா ஒரு ஆட்சி குடும்பத்தினுடைய கையிலே இருக்கிறது ஊழல் ஆட்சியாக இருக்கிறது என்ன பேசினாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இன்னும் சனாதன தர்மம்னா இந்த பிராமணர்கள் ஆதிக்கம் செலுத்துவது பிராமணிக்கல் டெண்டன்சி இப்படியே சொல்லிக்கொண்டு எழுபது ஆண்டு காலமாக ஓட்டிக் கொண்டிருக்கின்றார் சமீபத்தில் என் மண் எண் மக்கள் யாத்திரை கம்பத்தில் இருக்கும் பொழுது நம்மளை அழைத்து சென்றார் ஒரு கடவுளை நீங்க பார்க்கணும் அது ஒரு மாட்டுத் தொழு ஒரு சமுதாயத்தினுடைய கடவுள் என்பது அந்த மாட்டுத் தொழுவத்தில் பிறக்கக்கூடிய ஒரு காளை மாடு தான் அந்த சமுதாயத்தினுடைய கடவுள் அங்க போறாங்க ஒரு ஒருத்தர் கடவுளை ஒரு ஒரு மாதிரி கும்பார் நம்முடைய கடவுள் ஒரு ஒரு ரூபத்தில் இருக்கார் எப்படி வேண்டுமானாலும் கும்பலாம் திங்கட்கிழமை விரத இருக்கலாம் செவ்வாய்க்கிழமை விரத இருக்கலாம் கடவுளே இல்லாத ஒரு ரூபத்தை கூட கும்பலாம் காளை மாட்டை கொண்டு வந்து இவர்தான் கடவுள் என்று சொன்னார்கள் ஏன்னா இந்த பாரம்பரியத்தை நூறு ஆண்டுகளாக செய்கின்றார் இது சனாதன தர்மம் சனாதன தர்மத்தை பொறுத்தவரை கோட்பாடு கிடையாது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கின்ற அறிவுரை கிடையாது யாரு வேண்டுமானாலும் இயற்கையினுடைய நீதிகளுக்கு நம்முடைய வாழ்க்கையை வாழலாம் என்பது சனாதன தர்மம்